சப்பாத்தி தோசைக்கு சைட் டிஷ்ஷாக மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் சாதத்துடனும் இதை சாப்பிட்டால் மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், பாசிப்பருப்பு dal fry செய்வதற்கு ஒரு கப் பாசிப்பருப்பு, முருங்கைக்காய், ஒரு பெரிய வெங்காயம், தக்காளி நாம் பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து பாசிப்பருப்பை வறுத்து எடுத்து விடலாம். நாம் பாசிப்பருப்பை வறுத்து செய்தால் டேஸ்டியாக இருக்கும். நன்றாக வாசம் வரும் வரை நாம் வறுக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், பாசிப்பருப்பு இந்த அளவு வறுபடவும் நாம் தண்ணீர் சேர்த்து விடலாம். பாசிப்பருப்பு இப்படி நன்றாக கொதித்து வரவும் நாம் மேலே உள்ள நுரையை எடுத்து விடலாம். நாம் நுரையை எடுத்து விட்டு செய்தால்தான் டேஸ்டியாக இருக்கும். நாம் மேலே உள்ள நுரையை எடுத்த பின் சிறிது பட்டை சேர்த்து விடலாம், கிராம்பு சேர்த்து விடலாம், நாம் பிரியாணி இலை சேர்த்து விடலாம், ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து விடலாம். நாம் முருங்கைக்காய் பச்சை மிளகாய் சேர்த்து விடலாம். நாம் பருப்பிற்கு தேவையான உப்பு சேர்த்து மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிடம் வைத்து விடலாம். நாம் 10 நிமிடம் வைத்தோம் என்றால் முருங்கைக்காய் பருப்பு நன்றாக வெந்து வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், 10 நிமிடம் இந்த அளவு வெந்து வந்த பின் நாம் நறுக்கிய தக்காளி வெங்காயத்தை சேர்த்து விடலாம். நாம் தக்காளி சேர்ப்பதற்கு முன் பிரியாணி இலை பட்டையை எடுத்து விடலாம். பிரியாணி இலை பட்டை வாசம் பருப்புடன் நன்றாக இறங்கி வந்திருக்கும். நாம் எடுத்து விடலாம். நறுக்கிய தக்காளி பழத்தை சேர்த்து விடலாம். குழம்பு மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்து விடலாம். கரம் மசாலா பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்து விடலாம். நாம் மல்லி ஜீரக பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மசால் பொடி சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்து சிறிது தண்ணீர் சேர்த்து நாம் இன்னும் 10 நிமிடம் மூடி போட்டு வைத்து விடலாம். நாம் மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு வைத்து விடலாம். தக்காளி வெங்காயம் பருப்புடன் நன்றாக வெந்து வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த dal fry நாம் இப்படி கடாயிலே செய்தால்தான் டேஸ்டியாக இருக்கும். நாம் 10 நிமிடம் மீடியம் ஃப்ளேமில் வைத்து விடலாம். டால் குழம்பு அருமையாக ரெடியாகிவிட்டது. இந்த சமயம் நாம் சிறிது வெல்லம் சேர்த்து விடலாம். வெல்லம் சேர்ப்பதால் டேஸ்டியாக இருக்கும். நாம் மல்லி இலை தூவி தாளித்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் தாளிப்பதற்கு ஒரு ஸ்பூன் நெய், 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து விடலாம்.
கடுகு உளுந்து சேர்த்து விடலாம். ஜீரகம் சேர்த்து விடலாம். காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து விடலாம். நன்றாக பொரியவும் நாம் பருப்பில் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் தாளித்ததை சேர்த்து ஒரு முறை கிளறி இறக்கி விடலாம். நாம் குழம்பை ஒரு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு பதமாக இருந்தால்தான் சரியாக வரும். சப்பாத்தி, தோசைக்கு சைட் டிஷ்ஷாக மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் சாதத்துடனும் இதை சாப்பிட்டால் மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சூடான ஊத்தப்பத்துடன் இந்த dal fry வைத்து சாப்பிட்டால் மிக அருமையாக இருக்கும். நாம் குழந்தைகளுக்கு இட்லியுடன் இதை கொடுத்து விட்டாலும் விரும்பி சாப்பிடுவார்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான dal fry செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.